வணக்கம் நண்பர்களே, Nilavae Vaa சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். இனி ஆதார் அட்டையில் பெயர், முகவரி, போட்டோ மாற்ற கட்டணம் எவ்வளவு தெரியுமா? அதை பற்றின விவரங்களை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொடுத்த வாய்ப்பெல்லாம் முடிந்தது. இனி ஆதார் அட்டையில் உள்ள எந்த ஒரு தகவலை மாற்றம் செய்ய வேண்டுமானாலும் பொதுமக்கள் அந்தந்த மாற்றங்களுக்கு தொடர்பான கட்டணத்தை செலுத்திய பிறகுதான் மாற்றங்களை வெற்றிகரமாக மாற்றம் செய்ய முடியும் என்று UIDAI அறிவித்துள்ளது. அதாவது இனி ஆதார் அட்டையில் பெயர், முகவரி, புகைப்படம் என எந்த ஒரு தகவலை மாற்றம் செய்ய வேண்டுமென்றாலும் அதற்கான தனித்தனி கட்டணங்களை பொதுமக்கள் செலுத்த வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. முதலில் ஆதார் தொடர்பான மாற்றங்களை மேற்கொள்ளும் பொழுது எந்தெந்த சேவைகளுக்கு இன்னமும் கட்டணம் எதுவும் வசூலிக்கப்பட மாட்டாது என்று அறிந்து கொண்ட பிறகு கட்டணம் விவரங்களை பற்றி தெரிந்து கொள்ளலாம் வாங்க. UIDAI வெளியிட்டுள்ள தகவலின்படி இனி புதிதாக ஆதார் அட்டைகளை விண்ணப்பிக்கும் புதிய ஆதார் பயனாளர்களுக்கு எந்த கட்டணமும் வசூலிக்கப்பட மாட்டாது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் குழந்தைகளுக்கான பால் ஆதார் அட்டை விவரங்களில் மாற்றங்களை மேற்கொள்ள எந்தவித கட்டணமும் வசூலிக்கப்பட மாட்டாது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அதிலும் குறிப்பாக 5 வயது முதல் 15 வயது வரை உள்ள குழந்தைகளின் அட்டை அப்டேட்களுக்கு கட்டணம் எதுவும் கிடையாது. கடந்த மாதம் 14ஆம் தேதி வெளியான தகவலின்படி இந்த மாத இறுதி வரை மட்டுமே இலவச அப்டேட்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. வரும் மே 1ஆம் தேதி 2024ஆம் தேதி முதல் ஆதார் அப்டேட் தொடர்பான அனைத்து சேவைகளுக்கும் கட்டணம் வசூலிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. எந்த சேவைகளுக்கு என்ன கட்டணம் வசூலிக்கப்படும் என்ற விவரம் இப்பொழுது இணையதளத்தில் வெளியாகியுள்ளது. இது குறித்த தகவல் இதோ. ஆதார் அட்டையில் நீங்கள் மேற்கொள்ளும் ஒவ்வொரு அப்டேட்டிற்கும் ஒவ்வொரு விதமான கட்டணங்கள் வசூலிக்கப்படும் என்று கூறப்பட்டுள்ளது. உதாரணமாக உங்கள் ஆதார் அட்டையில் உள்ள உங்கள் பெயர் விவரம், பிறந்த தேதி மற்றும் முகவரி விவரங்களை மாற்றம் செய்ய இனிமேல் ஆதார் பயனர்கள் ரூபாய் 50 கட்டணம் கட்டாயம் செலுத்த வேண்டும் என்று UIDAI தெரிவித்துள்ளது. இது தவிர ஆதார் அட்டையுடன் இணைக்கப்பட்டிருக்கும் உங்கள் கைரேகை விவரங்கள் அப்டேட் செய்வது அல்லது உங்கள் கண்களின் கருவிழி விவரங்கள் அப்டேட் செய்வதற்கு இனி ரூபாய் 100 கட்டணம் கட்டாயம் வசூலிக்கப்படும் என்று கூறப்பட்டுள்ளது. இது தவிர உங்கள் இ-ஆதார் விவரங்கள் புதிய ஆதார் அட்டையாக வாங்க வேண்டுமென்றால் ரூபாய் 30 கட்டணம் செலுத்த வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. ஆதார் பயனாளர்களுக்கு ஆதார் சேவை பற்றிய புரிதலை வழங்க UIDAI வழக்கம் போல சில தெளிவான தகவல்களை வெளியிட்டுள்ளது. ஆதார் அட்டை விவரங்கள் மாற்றம் செய்ய பொதுமக்கள் என்னென்ன ஆவணங்கள் கையில் வைத்திருக்க வேண்டும் என்ற விவரங்களை ஆதார் ஆணையம் வெளியிட்டுள்ளது. இதன்படி உங்களிடம் பாஸ்போர்ட், வாக்காளர் அடையாள அட்டை, டிரைவிங் லைசன்ஸ், பான் அட்டை, ரேஷன் அட்டை போன்ற அடையாள ஆவணங்களை பயன்படுத்தலாம் என்று கூறப்பட்டுள்ளது. இந்த ஆவணங்களை வைத்து பொதுமக்கள் என்னென்ன ஆதார் தகவலை மாற்றலாம் என்ற விவரம் இதோ.
பெயர், பிறந்த தேதி, பாலினம், முகவரி, மொபைல் எண், புகைப்படம், கைரேகை தகவல், கருவிழி தகவல் போன்றவற்றை அப்டேட் செய்யலாம். மேலும் இது போன்ற நியூஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா Nilavae Vaa சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் இருந்தால் போஸ்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி, வணக்கம்.